நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அதாவது மிளகு எடுத்துக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எடுத்து காட்டுறேன். நீங்கள் அதிகமாக ஸ்டோர் பண்ணி சம அளவு எல்லாமே நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் சேர்க்கிறோம்னா எல்லா பொருளுமே அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்காங்க. அப்புறம் ஜீரகம் பார்த்தீங்கன்னா இது நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறோம். ஏன்னா ஜீரகம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்காங்க. ஏன்னா அது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது ஜீரகம். ஜீரகம் அதிகமாக சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்காங்க. எல்லாத்த விட ஜீரகம் மட்டும் கொஞ்சம் சேர்த்தி அதிகமாக சேர்த்திக்காங்க. அதுக்கப்புறம் சோம்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்காங்க. பிறகு சுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சிறிதளவுக்கு இடித்து எடுத்து வச்சுருக்கிறோம். சுக்கு நீங்கள் அதிகமாக சேர்த்திக்கலாம். சுக்கு சேர்த்து பிறகு மிளகு, இது ஏலக்காய், அதாவது சும்மா ஏலக்காய் மட்டும் ஒரு ரெண்டே ரெண்டு மட்டும் சேர்த்திக்காங்க, அதிகமாக வேண்டாம். இது சும்மா ஒரு வாசனைக்காக தான் சேர்த்து மிதமான தீ வச்சு லேசாக இதை அப்படியே வறுத்து எடுத்துக்காங்க. இதை லேசாக வறுத்து எடுத்து இதை அப்படியே பவுடர் பண்ணி நம்ம ஒரு கண்ணாடி பாட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம எப்பெல்லாம் சாப்பிட்றோமோ அப்போ சாப்பிடும்போது நம்ம பருப்பு பொடி நிறைய பேர் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாதத்தில் பருப்பு பொடிக்கு பதிலாக இந்த பொடியை நீங்கள் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா இதனுடைய பெயரே பார்த்தீங்கன்னா அன்னச்சூரணம் அல்லது அதிர்ஷ்ட சூரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். அஞ்சலறை பெட்டியில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான் இது அத்தனையுமே. அதாவது ஜீரகம், மிளகு இந்த இரண்டுமே நம்ம நெஞ்சில் இருக்கக்கூடிய கட்டியான சளிகளை வெளியேற்றும். மலச்சிக்கல் பிரச்சனையை முழுமையாக சரியாக்குங்க. மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகி உடல்ல இருக்கக்கூடிய அத்தனை நரம்புகளுமே அதிக பலத்தோடு இருக்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது தான் இந்த பொருட்கள். அதனால ஜீரகம் மிளகு கண்டிப்பாக இதில் சேர்க்கணும். திப்பிலி இருந்தாலும் திப்பிலி சேர்த்திக்காங்க. திப்பிலி சேர்க்கிறதுனால இன்னும் மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா நான் சேர்க்கல திப்பிலி, நீங்கள் வேணால் திப்பிலி வேணாலும் சேர்த்துக்காங்க. அதே மாதிரி நம்ம சுக்கு எடுத்திருக்கிறோம். அதாவது இந்த சுக்கு நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகளை எல்லாத்தையுமே வெளியேற்றுங்க. மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்யும். சளி, இருமல், காய்ச்சல், அதே மாதிரி நுரையீரலில் ஏற்படக்கூடிய தொற்று நோய், இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. அத்தனையுமே முழுமையாக சரியாகும். இது மெயினாக இந்த பொடி ஆண்களுக்கு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆண்குறியின் அந்த தண்டு பகுதியை நல்ல ஒரு இரும்பு மாதிரி பலத்தோடு வைக்கக்கூடியது. ஏன்னா அந்த அளவுக்கு ஆண்குறியை பலத்தை ஆண்குறியின் பலத்தை அதிகரித்து ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புகள், அந்த தசைகள் அத்தனையுமே அதிக உறுதியோடு வச்சிருக்கோம். நீங்கள் டெய்லியும் அதாவது ஒரு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை சாதத்தோடு நீங்கள் சேர்த்து நீங்கள் டெய்லியும் சாப்பிடுங்க. ஒரு மாதம் அல்லது ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் கண்டினியூவாக சாப்பிட்டீங்கன்னாவே போதுங்க. உங்களுடைய உடல் நல்ல இரும்பு மாதிரி இருக்கும். அறுபது வயது எழுபது வயது ஆன வயதானவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்குறியின் அந்த பலம் என்பது கொஞ்சம் கூட குறையாமல் இருக்கும். அதே மாதிரி உடல் பலமும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். வயசான பிறகும் நல்ல இளமையோடு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தோடு எனர்ஜியோடு இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம ஏலக்காய் எடுத்துருக்கிறோம். அதே மாதிரி நம்ம ஏலக்காய் எடுத்திருக்கிறோம். ஏலக்காய் சேர்க்கும் பொழுது நல்ல நறுமணத்தோடு இருக்கும். அதே மாதிரி ஆண்மை சக்தியை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் அனுபவபூர்வமான உண்மை. நம்ம ஜீரகம், மிளகு, சோம்பு, அதே மாதிரி சுக்கு, இதுதான் நம்ம ஏலக்காய் இதெல்லாம் தான் சேர்த்துருக்குறோம். இதில் எந்த பொருளுமே மருத்துவ குறிப்பு குறைச்சி மதிப்பிடவே முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு மருத்துவ குறிப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதனால் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. சைடு எஃபெக்ட் என்பது கிடையாது. சோம்பும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரத்த அழுத்தத்தை சரி செய்யும். அதேமாதிரி ஜீரகம் பார்த்தீங்கன்னா உடல் உறுப்புகளில் இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகளையுமே வெளியேற்றி உடலை நல்ல சுறுசுறுப்பாகவும் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி அதேமாதிரி உள் உறுப்புகள் அத்தனையுமே நல்லா சீராக இயங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது தான் இந்த ஜீரகம். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. லேசாக ஓரளவுக்கு வறுபட்டால் போதும். அதிகமாக ரொம்ப தீர அளவுக்கு நீங்கள் இதை வறுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு லைட்டாக வறுத்தா போதும். இப்போ நம்ம மிதமான தீ வச்சு தான் வறுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் மிதமான தீ வச்சே வறுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இந்த சுக்கு நம்ம சேர்க்கிறதுனால நம்மளுடைய நரம்புகளுக்கு அதிக பலம் என்பது கிடைக்கும். சுக்கு நம்ம அதாவது டீ போட்டு குடிப்போம். இப்படி டீ போட்டு குடிக்கிறது போது நம்மளுடைய உடலுக்கு அதாவது நல்ல ஒரு சுறுசுறுப்பு என்பது கிடைக்கும். அதே மாதிரி இந்த சுக்கு நம்ம இதில் சேர்த்து சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடலும் நல்ல சுறுசுறுப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய உடலுக்கும் எந்த ஒரு நோய் தொற்றும் வராது. ஏன்னா அந்த அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். ஓகே, இந்த அளவுக்கு வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்காங்க ஓரளவுக்கு. இப்போ பாருங்க, நல்லா வறுபட்டுருச்சுங்க. இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். நல்லா ச ப இதை வறுக்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்குது. இதை இந்த அளவுக்கு வறுத்து எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி எடுத்துக்காங்க. இதை அப்படியே நீங்கள் நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிக்காங்க. அரைச்சி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு சாதம் சாப்பிடும் போதெல்லாம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அதாவது குழம்போடு சேர்த்து பிசைஞ்சு நீங்கள் சாப்பிடுங்க. வேறு எதுவுமே செய்ய தேவையில்ல.
இப்படி நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டு வர்றதுனால உங்களுடைய ஆண்குறிக்கு ரொம்ப ரொம்ப பலம் என்பது கிடைக்குங்க. அதாவது ஆண்குறியின் இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் மாஸ்டர்பேஷன் செஞ்சு கைப்பழக்கத்தை செய்து, அதாவது ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புகள் தசைகள்லாம் துவண்டு போய் காணப்படுது. இவர்களெல்லாம் கண்டிப்பாக இந்த அன்னச்சூரணத்தை டெய்லியும் சாப்பிட்றதுனால உங்களுடைய ஆண்குறியின் பலம் சொல் நூறு பர்சன்ட் கேரண்டியாக சொல்கிறேன், நூறு பர்சன்ட் உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால் கண்டிப்பாக பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு பக்க விளைவும் கிடையவே கிடையாது இதில். ஏன்னா நம்ம ஜீரகம், மிளகு இதெல்லாம் சேர்க்கிறதுனால மருத்துவ குணங்கள் அதிகம். அதாவது புற்றுநோய் செல்களையுமே முழுமையாக அழிக்கக்கூடியது. மேலும் நம்மளுடைய தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கூட சரி செய்யுங்க. ஏன்னா நம்ம இதை உள்ளுக்கு சாப்பிட்றதுனால நம்மளுடைய தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது பூரான் கடி, வண்டு கடி, தோல் தடிமன், இந்த மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி அந்த பிரச்சனைகளும் சரியாகும். நம்ம மெ மெயினாக பார்த்தீங்கன்னா இதில் ஜீரகம் சேர்த்துருக்கிறோம். ஜீரகம் சேர்த்துருக்கிறதுனால நம்மளுடைய ஸ்கின் பார்த்தீங்கன்னா நல்ல சைனிங்காக இருக்கும். அதே மாதிரி கண் பார்வை என்பது மேம்படும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். சுமார் உடல்ல உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் இது ஒரு அருமருந்தா செயல்படுதுங்க. கண்டிப்பா பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு சாரி ஹீட்டிங் ப்ராப்ளங்கிறதுனால ஹீட்டிங் ப்ராப்ளம் வந்துச்சு. ஏன்னா ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு மொபைலு, அதனால அப்படியே ஹேங்காகி நின்றுச்சு. சரி, கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்துங்க. உடலுக்கு அத்தனை வியாதிகளுமே முழுமையாக சரியாகும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நாளைக்கு அடுத்த ஒரு லைவில் பார்க்கலாம். காலையில் டைமில் லாங் வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. லைக் பண்ண நண்பர்கள் நண்பர்கள் அனைவருக்குமே நன்றி. அதே மாதிரி சவுந்தர் பாண்டி அவர்களும் கமெண்ட் பண்ணிருக்கிறாரு. இந்த கமெண்ட் பண்ண அன்பு நண்பர்கள் இருவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஏன்னா இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை நம்மளுடைய வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இது இது எல்லாமே தான் எனக்கு தெரிந்த அளவுக்கு நான் மருத்துவ குறிப்புகளிலிருந்து இந்த மாதிரி செய்முறையாக நான் மருத்துவ குறிப்புகளை உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். முடிஞ்ச அளவுக்கு என்னால் வீடியோவை எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுக்குறேன். அதனால் கண்டிப்பாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள், இந்த மாதிரி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கு எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் பயன்படுத்துங்க. நீங்கள் ஒரு மாதம் பயன்படுத்திட்டு அப்புறம் சொல்லுங்கள் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் இதில் கிடைக்குது அப்படின்னு சொல்லி தெரியும். அதனால் கண்டிப்பாக பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய உடல் நல்ல பலமாக இருக்கும். குழந்தைகளுக்கு கொடுக்கலாமா அப்படின்னா சாதம் சாப்பிடக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இதனுடைய பொடியை நீங்கள் கொடுக்கலாம். அவர்களுக்கு கொடுக்கும் பொழுதும் உடல் நல்ல ஒரு கட்டு உடையாமல், அதாவது நல்ல உடல் தன்மை என்பது, அதாவது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுமே பார்த்தீங்கன்னா மெலிந்து போய் இருப்பாங்க, அல்லது கொஞ்சம் கூட பொலிவு இல்லாமல் பார்க்குறதுக்கு டல்லாக இருப்பாங்க. அந்த குழந்தைங்கள்லாம் அதை சாப்பிடும் பொழுது நல்ல சுறுசுறுப்பாக குழந்தைங்க இருப்பாங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இதனுடைய பொடியை சேர்த்து கொடுங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இவ்வளோ நேரம் நம்மளுடைய லைவ் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளை அடுத்த ஒரு லைவில் உங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.